Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் மதிய சாப்பாடும் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள் சமையல் தான். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லஞ்சும் நம்மளுக்கு மதிய சாப்பாடும் தான் பார்க்க போகிறோம். அவனுங்களுக்கு வந்து பீட்ரூட் புலாவ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். மீல் மேக்கர் 65க்கு வந்து சுடு தண்ணி வச்சு மில் மேக்கரை போட்டு வச்சுருக்கேன். இதை வடிகட்டிடணும். இது ஹீட் ஆகட்டும். ஃபஸ்ட்டு மில் மேக்கரை வடிகட்டிட்டு வந்துடுறேன். தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. எப்பயுமே நம்மளுக்கு பிரியாணிக்கு என்னென்ன பைசஸ் போடுவோம் அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக ஒரு ஆளாக்கு போட்டு ஒரு கை தான் ரைஸ் எடுத்திருக்கேன். அவனுங்களுக்கு வரைக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு இருக்கும் சாப்பாடு. இப்போ வந்து வெங்காயம் ஒரு 1.5 வெங்காயம், பெரிய வெங்காயம். நம்மளுக்கு வந்து பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம் மத்தியானத்துக்கு. அப்புறம் வந்து பாசிப்பயிறு போட்டு குழம்பு வைக்க போகிறோம், கொஞ்சம் ரசம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் மில் மேக்கரை நல்லா வடித்து பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம 65க்கு என்னென்ன சேர்ப்போமோ அதெல்லாம் சேர்த்து மசாலா பரட்டி வச்சிடணும். இப்போ வெங்காயம் வதங்கினோன்னே மித்ததை பார்க்கலாம். ஒரு 125 கிராம் பாசிப்பயிரை வேக வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எந்தில் வந்து 2 விசில்லையே வெந்துடும். நம்ம அப்படியே குழம்பா வைக்கும் போது கரெக்டாக இருக்கும் 3 விசில் விட்டால். இப்போ வந்து நம்ம வேக வச்சு அதுக்கப்புறம் தான் குழம்பே தாளிக்க போகிறோம். அதனால் 2 விசில் போதும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், ஆனியன் வந்து ஒரு 80% வதங்கி வந்துருச்சு. இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு தக்காளி பெருசாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மேட்ச் ஆகி வரணும். இஞ்சி பூண்டு விழுது வாசனையும் நல்லா போகணும்.
இப்போ வந்து ஒரு ஆளாக்கு ஒரு கை தான் ரைஸ் போட்டிருக்கேன். நான் இந்தமாரி பீட்ரூட்டில் ஒன்று எடுத்து திருப்பி ஒரு அரை எடுத்திருக்கேன். அந்த பீட்ரூட்டை நம்ம நைஸாக அரைச்சி நம்மளுக்கு எவ்வளோ ஜூஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஜூஸாக தான் ஊற்ற போகிறேன், தண்ணி சூடு பண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் பீட்ரூட்டை நான் ஒரு தக்காளி வதங்கிறதுக்குள்ளே பீட்ரூட்டை நம்ம ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா, ஒரு லீஃபு, ஒரு கை புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் போட்டு போகிறேன் வெறும் மிளகாத்தூள். ஏன்னா வந்து கொஞ்சம் பீட்ரூட் வந்து இனிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் கார மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 2 செகண்டு. இதுலேயே நீங்கள் 2 துண்டு பீட்ரூட் போட்டு கூட செய்யலாம். நான் போடலை, சின்னதாக குண்டு குண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா திக்காக. இப்போ வந்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் ஊற்றிடலாம். நல்லா திக்காக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மலரணும். டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு மட்டும் ஒரு கால் மூடி ஊற்றிக்கோங்க. லெமனு இதுவே போதும். நான் கொஞ்சமாக தான், ஒரு லெமனில் கால் தான் எடுத்திருக்கேன், அதுலேயும் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா மலர்ந்து வரட்டும். ரைஸ் வந்து தாளிக்கும் போது கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு விசிலும் அடங்கிடுச்சு. குழம்ப தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை முடிச்சிடலாம். நான் மில் மேக்கருக்கு வந்து மிளகாத்தூள் எல்லாம் மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். இப்போ வந்து தண்ணி மலர்ந்துருச்சு, ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ரைஸும் தண்ணியும் வந்து ஒன்றா வரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா ரைஸும் தனியாக சூப்பராக பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக புதினா போட்டு ஒரு 10 நிமிஷம் டம் வச்சிடலாம். ஒரு பக்கம் வந்து மில் மேக்கர் ஊறுது, நம்ம அதுக்குள்ளே வந்து இது டம் ஆகட்டும். பசங்களுக்கு பீட்ரூட்டு, நெல்லிக்காய், தேங்காய், கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு ஜூஸு அடித்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மில் மேக்கருக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய், தேங்காய், பீட்ரூட்டு ஜூஸு பசங்களுக்கு கொடுத்துடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அன்றைக்கி முழுவதும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை, டைம் ஆகிடும்னு சொல்லிவிட்டு. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். மில் மேக்கர் நல்லா ஊற வச்சுட்டு நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அப்போ தான் ஒரு டக்குன்னு ஊறி வரும். நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து டம்மில் இருக்குது. ஃபஸ்ட்டு மில் மேக்கரை வறுத்துடலாம். வறுத்துட்ட பிறகு டம்மை பிரித்து காட்டுறேன். 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கோங்க, அதோட ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பொரிச்சிடலாம். ஒரு 2 செகண்ட் ஆனோன்னா திருப்பிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்றும் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு இதை நான் வடித்து எடுத்துட்டு டம்மை பிரித்து காட்டிடுறேன். இது ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். அவனுங்களுக்கு மட்டும்தான் வறுத்துருக்கேன். நம்மளுக்கு சூடாக தான் வறுக்கணும் மத்தியானத்துக்கு. அதனால் பசங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக வறுத்து எடுத்துடலாம். ஏன்னா டைம் ஆகிடும். நம்ம ஃபுல்லாக வறுத்தாலும் அது இல்லாமல் நமுத்து போயிடும். பசங்களுக்கே நமுத்து தான் போயிடும். இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மதியானம் வந்து குழந்தைங்க சூடாக சாப்பிட்டுக்கோங்க. இப்போ வந்து பீட்ரூட் புலாவை ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. செம்ம உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. உங்களுக்கே தெரியுதா? கிட்ட வச்சு கட்டுறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். காரம் மட்டும்தான் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக வச்சு செய்யணும். மித்ததெல்லாம் திட்டமாக இருந்தாவே சூப்பராக இருக்கும். ஏன்னா காரம் வந்து ஏன் அதிகமானா ஸ்வீட் தனம் இருக்கும். இதில் ஸ்வீட் அதிகமாக இருக்குல்ல, அதனால் பாருங்கள், நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நல்லா உதிரியாக வந்துருச்சு. இப்போ பசங்களுக்கு கட்டிடலாம், டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மிச்ச வேலையை பார்த்துக்கலாம்.
சூப்பராக பீட்ரூட் புலாவும் தொட்டுக்க வந்து மீல் மேக்கர் 65யும் ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாளி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பீன்ஸ் பொரிக்கிறதுக்கு எண்ணெயை வடிச்சிட்டு கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், 2 விசில் தான் விட்டேன். பாசிப்பருப்பை நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. பாசிப்பருப்பு குழம்பு வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா மலர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். வெந்துருச்சு நல்லா. மண் சட்டியில் முக்கால் பதத்தில் வடித்தாதான் நல்லா சாப்பாடு நல்லா வரும். இப்போ வடிச்சிட்டு நம்ம குழம்பையும் தாளிச்சிக்கலாம், பீன்ஸ் பொரியலையும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீல் மேக்கர் வறுத்தோம்ல, அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். இது கடலெண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பீன்ஸுக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். மீல் மேக்கர் வந்து நான் கொஞ்சமாக தான் அவனுங்களுக்கு மட்டும்தான் வறுத்து கொடுத்தேன். நம்மளுக்கெல்லாம் வறுக்கலை, மத்தியானத்துக்கு சூடாக வறுத்துக்கலான்னு விட்டுட்டேன். தேவைப்பட்டால் அப்பளம் பொரிச்சிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா மீல் மேக்கர் வறுக்கிறோம்ல, பாசி பயிர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். காலையில் நாங்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போனோம். பசங்க அன்னைக்கு போன அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு லீவு, நேற்று மறுநாள் லீவு. இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு போயிருக்கானுங்க. பசங்களுக்கெல்லாம் ஒரே கால் வலி. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கா, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எடுத்து வச்சனால கால் வலி வந்து அதிகமாக வந்துருச்சு. போன தடவை போனோம், அவ்வளோவா நம்மளுக்கு தெரியல. 30 லட்சம் பேர் வந்திருக்காங்களாம் திருவண்ணாமலைக்கு. அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ கூட்டம் இருக்கும்ன்ட்டு. குழந்தைங்கனால நடக்க முடியல, பெரியவங்கனாலே நடக்க முடியல. அதனால் நேற்று மறுநாள் வந்து தயிர் சாதம், காரா பூந்தி, மிச்சர் வச்சு தான் சாப்பிட்டோம். பசங்களுக்கு டிஃபன் வேணான்னு சொல்லிட்டானுங்க. வெறும் வயிற்றுல எப்படி அனுப்புறது குழந்தைங்கள? அதனால் பீட்ரூட்டு, நெல்லிக்காய், தேங்காய் போட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸு கொடுத்தாச்சு. ஏன்னா எப்பயுமே பெரியவங்களை வந்து சரி, சின்னவங்களை வந்து சரி, எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சி வெறும் வயிற்றோட வெளியே போகக்கூடாது. அந்த வயிறு பசியோடு நம்ம ஒரு வேலை செஞ்சால் கூட சரியாக நடக்காது. அதுக்காக தான் எப்பயுமே ஒரு நீர் ஆகாரமாச்சு குடிச்சிட்டு போகணும். நான் எப்பயுமே அவங்களையும் சரி பசங்களையும் சரி, ஏன்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். சோம்பு அரை ஸ்பூன், 4 லவங்கம், கடல் பாசி, பட்டை, 2 பிரிஞ்சி இலை. இந்த பாசி பயிறு குழம்பு பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் செமையாக இருக்கும். மொறு மொறுன்னு தோசை சுட்டாலும் செமையாக இருக்கும்.
அவனுங்க மஷ்ரூம் பிரியாணி தான் கேட்டாங்க. மஷ்ரூம் கிடைக்கல, இருந்தது ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு பிடிக்கல. அதனால் குழந்தைங்களுக்கு பீட்ரூட்டு புலாவ் பண்ணிவிட்டு மில் மேக்கர் கொடுத்தா சாப்பிட்டுப்பானுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது பாதி பொரிஞ்சு வந்தோடனே 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி பூண்டை உரித்து வச்சுருக்கேன், 10 பல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு நேரத்தில் குக்கர்லேயே அப்படியே தாளித்து விட்டு குக்கர்லேயே வச்சுருவேன். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி சட்டியில் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். காலையில் டைம் கிடையாது, அதனால் ஃபஸ்ட்டு பாசிப்பயிரை வேக வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து பீன்ஸுக்கு கடுகு போட்டுக்கலாம், பொரியட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம மெதுவாக கூட செஞ்சுக்கலாம். ஸ்கூல் இருக்கும் போது நான் அவங்களுக்கு செஞ்சுட்டு அப்படியே கண்டினியூவாக சமையல் நம்மளுக்கும் மதிய சமையல் முடிச்சிருவேன். ஏன்னா திருப்பி திருப்பி போய் சமையல் கட்டில் இருக்க தேவையில்லன்னு சொல்லிட்டு. இப்போ சீரகமும் கடுகு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை போட்டுக்கலாம். பீன்ஸ் கார பொரியல் தான் செய்ய போகிறேன். மிளகாத்தூள் போட்டு தேங்காய் துருவல் போட்டு. அதனால் வந்து நான் காஞ்ச மிளகாவும் போடல, பச்சை மிளகாவும் போடல. கஞ்சி மாவு இருந்தால் கூட நான் கஞ்சி வச்சுருவேன். மாவு காலி ஆயிடுச்சு. கவுனி அரிசியும் கருப்பு உளுந்து மாவு தான் இருக்குது. வறுத்து கஞ்சி மாவு 27 பொருள் 26 பொருள் நம்ம மருந்து கடை மாவுக்குன்னே தனியாக இருக்குது. அவங்கக்கிட்ட சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவங்களே கரெக்டாக என்னென்ன அளவுன்ட்டு அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து வால்நட்டும் பாதாம், அதுக்கப்புறம் வந்து பூசணி விதை, இது 3 மட்டும் நம்ம சொல்லணும். ஏன்னா அது ரொம்ப ரேட்டுனால அந்த ரேட்டை மட்டும் அவங்க அதுக்கு மட்டும் கேட்டுப்பாங்க. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க ரேட்டாக இருக்குன்ட்டு அதை அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க. அதனால் வந்து அதை மட்டும் எவ்வளோ வேணும் மேடம் அப்படின்னு கேட்டுட்டு அவங்க பொட்டலம் பண்ணிவிடுவாங்க. மிஞ்சி போனான்னு வச்சுக்கோங்க 800 ரூபா 850 ரூபா தான் வரும் எல்லா பொருளும் போட்டு. இப்போ ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். அதை நம்ம வாங்கிட்டு வந்து வறுத்துட்டு அரைச்சி வச்சு அது பாட்டுக்கு இருக்கும். நான் கொஞ்சம் மட்டும் வெளியே வச்சுப்பேன், மிச்சத்தெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இப்போ என்றைக்காச்சும் டிஃபன் வேணான்னு சொன்னாங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் கஞ்சி வச்சு கொடுத்துருவேன். அப்படியும் இல்லையா ஒரு கிளாஸ் காப்பி போட்டு ஒரு பிஸ்கட்டை கட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். எப்பயுமே வெறும் வயிற்றுல பசங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி வெளியே போகக்கூடாது. ஒரு கிளாஸ் தண்ணியாச்சும் குடிச்சிட்டு போங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து பாதி வதங்கணுன்னு ஒரே ஒரு தக்காளி, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா மசியட்டும். அதுக்குள்ளேயே நான் ஒரு கால் மூடி தேங்காய், சோம்பு, ஒரு கை கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் தேங்காய் பாலாச்சு தேங்காய் வச்சு ஊற்றி தான் செய்யணும். ரொம்ப காரமாக இருந்தால் பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. அந்த தேங்காய் ஊற்றும் போது நல்லா பேலன்ஸாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நிறைய பேர் தேங்காய் கொலஸ்ட்ராலுன்றீங்க, தேங்காய் வந்து கொலஸ்ட்ரால் கிடையாது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தேங்காயில் கொலஸ்ட்ரால் இல்லைம்மா அப்படின்னுவாங்க. அதுமாரி வெயில் காலம் வந்தால் கூட ஒரு 10 மணி 11 மணிக்கு ஜூஸுக்கு பதில் கூட தேங்காய் பால் எடுத்து ஒரு கிளாஸ் குடிக்கலாம். ஏன்னா வயிறு புண்ணு வாய் புண்ணு நிறைய பேருக்கு சூடானா வரும். வாரத்தில் 2 நாள் நான் இன்னும் மழை காலமாக இருந்தாலும் சரி வெயில் காலமாக இருந்தாலும் சரி கரெக்டாக அந்த தேங்காய் பால் குடிச்சிருவோம் நாங்கள். வாரத்தில் 3 நாள் டெய்லியும் கூட குடிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. கொலஸ்ட்ரால்னால நிறைய பேர் குடிக்க மாட்றாங்க, தெரியல அவங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அரை மூடி தேங்காய் போட்டு கொஞ்சமாக துருவி எடுத்துட்டேன். சின்ன மூடி தான், ரொம்ப பெருசு கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த மூடி தான். அதில் வந்து கொஞ்சமாக வந்து பீன்ஸுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது வந்து குழம்புக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை ஒரு கை போட்டு நான் எல்லாம் நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு 2 செகண்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து பாசி பயிர் வந்து நல்லா மெதுவாக வெந்துருச்சு. அதனால் குழம்ப கொதிக்க வச்சுட்டு தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ தேங்காய், கருவேப்பிலை, சோம்பு இப்போ ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த பாருங்கள், பயிர்லேயும் ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதித்து வரட்டும். ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக குழம்புக்கு ஒரு 1/4 டம்ளர் புளி ஊற்றிக்கோங்க. இந்த பாசி பயிரில் எங்கள் அம்மா அந்த வெயில் டைம் வந்தால் ஒரு சூப்பு மாரி வைப்பாங்க. நம்ம மட்டனில் எப்படி வைக்கிறோம் அதே போல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து. ஏன்னா பாசி பயிர் வந்து வயிறு புண்ணு வாய் புண்ணெல்லாம் ஆறுன்னு சொல்லுவாங்க அம்மா. அதனால் எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக சமைக்கணுன்னா அந்த பாசிப்பயிர் குழம்ப வச்சுருவாங்க அம்மா. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அக்கா எல்லாருமே சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் அப்பா ஷூட்டிங்கில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஷூட்டிங்கில் சமையல்காரு. அம்மாவும் சூப்பராக செய்வாங்க. எங்கள் அம்மாவுக்கு தான் இந்த வீடியோவில் எப்படி சமைக்கிறதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படிம்மா செய்யறது, அவங்க வந்து வீடியோ எடுப்பாங்களா, நம்ம போய் வீடியோ எடுக்கணுமாம்மா அப்படிலாம் கேட்பாங்க. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அம்மாவுக்கு சமைக்கிறதா இருந்தால் ரொம்ப பிடிக்கும், நல்லா வேலை செய்வாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க கொரோனா டைமில் தான் இறந்துட்டாங்க. அவங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தான் எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் தெரியாமல் யூடியூப் சேனல் ஆரம்பித்து பதிவெல்லாம் பண்ணிட்ட பிறகு தான் எனக்கே சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப இந்தமாரி சமைக்கணுன்னு ரொம்ப ஆர்வம் அதிகம். செல்லு வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இது எப்படிம்மா சமைக்கிறது எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து ரொம்ப எங்கள் அம்மாவை மிஸ் பண்ணுறேன். எனக்கு எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும், அப்பாவையும் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அம்மா என் கூட இங்கே இருந்தாங்க சின்னவன் பிறந்ததுலேருந்து, அதனால் ரொம்ப க்ளோஸு. இப்போ ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ இது வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிருக்கோம், நல்லா மலர்ந்து வரணும். மூடி போட்டுடலாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு காரம் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு போட்டோன்னா நாவுமே இல்லை, இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். சுத்தமாக உப்பே இல்லைங்க, எனக்கும் நாவுமே இல்லை உப்பு போட்டோமான்ட்டு. இப்போ உப்பு இல்லை, போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா பயிர்லேயும் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ நல்லா மலர்ந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா மலர வச்சு எடுத்திங்கன்னா அந்த பச்சை வாசனைலாம் போயிடும் மிளகாத்தூளோட. இப்போ நம்மளுக்கு பீன்ஸ் ரெடி ஆகிட்ருக்கோம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பீன்ஸு கார பொரியல். இது ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பொரிச்ச குழம்புலாம் வைக்கிறோம் பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி வெண்டைக்காய் பொரிச்ச குழம்பு, அப்புறம் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, காரமில்லை, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்குது. கொதிக்கிட்டோம், ரசத்தை வச்சிடலாம். தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். 2 குட்டி தக்காளி, கொஞ்சமாக புளி தண்ணி, ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு. கொஞ்சம்னா எப்படின்னா அரை ஸ்பூனுக்கு கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ரசம் வைக்கிறது ஒரு 3 கிளாஸ் கூட தான் இருக்காது. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், புளியை விட்டுட்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி ஊற்றி, புளி தண்ணியை ஊற்றி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி, கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும் தக்காளி ரசம். தக்காளி வந்து நிறைய போடணும். புளி தண்ணி வந்து எப்படி போடணுன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டாவே போதும் இந்த ரசத்துக்கு. கெட்டியான புளி சொல்கிறேன். பாசிப்பயிறு நல்லா வெந்துருச்சு. அதனால தான் நம்ம குழம்ப வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இன்னும் நான் பாசிப்பயிரை சேர்க்காம இருக்கேன். இப்போ வந்து ரசம் நம்மளுக்கு மலரப்போகுது. குழம்பு வந்து நல்லா ஒரு 10 நிமிஷமாக மலர்ந்து வருது. இப்போ வந்து நம்ம பாசிப்பயிரை வேக வச்சோம் பாருங்கள், அதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு 2 செகண்டு மலர விட்டுக்கோங்க. அப்படியே நம்ம குக்கரில் வச்சோன்னா அப்படியே கெட்டியமாகிடும். இப்போ நம்ம தனியாக வேக வைக்கிறதுனால கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மலரட்டும். இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக மலர்ந்து வருது. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மட்டும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். சூப்பராக நம்மளுக்கு பாசிப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து பாதி தான் வந்து மில் மேக்கர் வறுத்தோம். அதையும் நான் வறுத்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். பஸ்ஸு வந்து திருவண்ணாமலைக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சோம். ஈஸியாக தான் தாம்பரத்துக்கு போயிட்டு ட்ரெயினில் இங்கேருந்து கோடம்பாக்கத்துலேருந்து ட்ரெயினில் போயிட்டு போன உடனே நம்மளுக்கு ஈஸியாக பஸ்ஸு கிடச்சிருச்சு. அதேமாரி அங்கே சுற்றிட்டு வரும்போதும் சூப்பராக பஸ்ஸு கிடச்சிது, கஷ்டம் இல்லை. ஆனால் செம்ம கூட்டங்க. நம்ம இன்னும் ஒரு தடவை போகணும் அடுத்த மாதம்.
தொடர்ந்து ஒரு 3 மாதம் போகலான்னு ஒரு ஐடியா. அதனால தான் அக்கா வீட்டில் இப்போ ஒரு வருஷமாக ரெகுலராக போயிட்டு வராங்க. என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம சாமி வந்து எப்போ சிவபெருமான் கூப்பிட்றாரோ அப்போ தான் நம்மளும் போக முடியும். போன மாதத்துலேருந்து போகிறேன். வெற்றிகரமாக அடுத்த மாதம் முடிச்சிட்டேன்னா 3 மாதம் கரெக்டாக முடிச்சிடுவேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்படியே ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சிம்மில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பாதியாக மூடி வச்சுக்கோங்க. பொங்கி வழிஞ்சிரும் மண் சட்டியில். அப்படியே லைட்டாக நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பராக பாருங்கள், நம்ம குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.